ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேசாம இருக்கிற எந்த உறவும் ஒரு நிமிஷத்துல call பண்ணி பேசணும்னா இந்த ஒரு டெக்னிக் செய்தா போதும், இந்த செயல் செய்தா போதும். பேசாம இருக்கிற எந்த உறவும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. குறிப்பா call பண்ணி பேசுவாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகும். அது இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? இப்போ இது எந்த உறவுக்கெல்லாம் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, லவ்வர்ஸ், அம்மா பிள்ளை, இல்லைன்னா ஏதோ ஒரு ரிலேஷன், என் ஃப்ரெண்ட்ஸ், எந்த உறவா இருந்தாலும் இந்த டெக்னிக்கை நீங்க பயன்படுத்தும் போது எல்லா உறவுக்குமே இது ஒர்க் அவுட் ஆகும். ஆனா இந்த டெக்னிக்கை பயன்படுத்தின அந்த உறவுகள்கிட்ட நீங்க பாண்டிங்ல என்னைக்காவது இருந்திருக்கணும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லைன்னா மூணு வருஷத்துக்கு முன்னாடியோ அவங்ககிட்ட பேசியிருக்கணும், பழகி இருக்கணும். இப்படி இருந்த உறவுகளுக்கு நீங்க இந்த டெக்னிக், இந்த செயலை செய்யும் போது அவங்கள நினைச்சு கண்டிப்பா அவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு call பண்ணி பேசுவாங்க. சரியா? இப்போ இப்போ அந்த உறவுகள் வந்து உங்ககிட்ட ரொம்ப அன்பை காணிச்சு ரொம்ப அக்கறையா நடந்திருக்கும் ஒரு காலத்துல. அப்போ நீங்க அந்த உறவு இப்ப பேசாம விலகி போனாலும் யாரையாவது ஒருத்தங்களை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ரோட்டோரத்துல ஏதோ ஒரு பொண்ணு போகுது, அதை பார்க்கும்போது உங்களுக்கு உங்களை லவ் பண்ணவங்க, இல்லைன்னா உங்ககிட்ட ரொம்ப ஃப்ரெண்டா இருந்தவங்க, இல்லைன்னா உங்க ரிலேட்டிவ்ல யாரோ ஒருத்தங்க போன மாதிரி ஃபீல் ஆகுது. அது எதனால அப்படின்னா, நீங்க அவங்கள பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறதுனால இந்த ஃபீல் வந்து வருது. ஆனா பார்த்தா அவங்க வேற யாராவது இருக்கும், அப்படிதானே? அப்போ இது வந்து ஒரு உணர்வு, இந்த உணர்வுக்கு உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அப்போ இது இந்த உணர்வுகள் வந்து நம்ம வாழ்க்கையில அவங்க மீது உள்ள அன்பை பிரதிபலிக்குது. இப்போ எப்படி அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணணும், நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? முதல்ல இந்த டெக்னிக் ஒர்க் ஆகணும் அப்படின்னா முதல்ல நீங்க இதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை என்னன்னா, எப்படியும் இவங்க எனக்கு call பண்ணி பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாம ஏதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி மட்டும் கேட்காதீங்க. உங்க நம்பிக்கையை பொறுத்து தான் இது வந்து ஒர்க் ஆகும். அதனாலதான் சொல்றேன், நீங்க நம்பிக்கையோட இதை செய்ய தொடங்கணும் முதல்ல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, அந்த நம்பிக்கையோட செய்யும் போது உங்க உணர்வுகள் அதிகமா அவங்கள விரும்பணும். அவங்க மேல எந்த ஒரு வெறுப்பும் இருக்கக்கூடாது. நீங்க உங்க மனசுல இருக்கிற ஆசைகளோட நீங்க இத செய்ய தொடங்கணும். ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு கையில ஒரு நோட்டோ இல்லைன்னா ஒரு அழகான டைரியோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்க படுக்கிற அந்த பெட்ல போங்க. போய் உட்கார்ந்து அமைதியா உட்கார்ந்துருங்க. உட்கார்ந்து இருந்துட்டு நீங்க அவங்களுடைய நினைவுகளை ஒரு செகண்ட் கண்ணை மூடி அவங்கள யோசிக்க தொடங்குங்க. அவங்க உங்ககிட்ட அன்பா பேசுனது, உங்ககிட்ட அக்கறையா நடந்துகிட்டது, உங்களை சந்தோஷமா வச்சுக்கிட்ட ஒவ்வொரு தருணங்கள் உங்க மனசுல அப்படியே இருக்கும். வருஷங்கள் கடந்து போயிருக்கலாம், நாட்கள் கடந்து போயிருக்கலாம், ஆனா அந்த நினைவுகள் உங்க மனசுல அப்படியே இருக்கும் தானே? அந்த நினைவுகளை கண்கள் மூடி நீங்க அதை யோசிக்க தொடங்குங்க. அதை யோசிக்கிறது வந்து உணர்வு பூர்வமா இருக்கணும். ஏனோ தானோ அப்படிங்கிறது இல்லைங்க, உணர்வு பூர்வமா யோசிக்கணும். உண்மையா இப்படி நீங்க யோசிக்கும் போதே அந்த அவங்க தந்த அந்த ஆறுதலான வார்த்தைகள், அன்பான பேச்சுக்கள், அன்பா அக்கறையா பார்த்துக்கிட்ட அந்த விதம், இதெல்லாம் யோசிக்கும் போது அவங்க மீது அளவு கடந்த அன்பு வரும். கூடவே உங்க மனசும் ஒரு சந்தோஷ நிகழ்வு நிலைமைக்கு வரும். இந்த சந்தோஷமான உணர்வுகள் தான் அவங்கள அட்ராக்ட் பண்ண போகுது. இந்த சந்தோஷமான உணர்வுகளோட இப்போ நீங்க அவங்கள யோசிச்சுட்டே இருக்கீங்க. உடனே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நன்றி சொல்லுங்க. ஏன்னா இந்த உணர்வுகள் வந்து உங்களுக்கு இன்னைக்கும் உங்க மனசுல அப்படியே ஆணி அப்படியே பதிஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது அது உண்மையா நடந்த மாதிரியே ஃபீல் பண்ண தொடங்குறீங்க. இப்போ தொடங்குவீங்க. இப்படி ஃபீல் பண்ணும்போது அவங்க நம்ம கூட இல்லை அப்படிங்கிறதே உங்களுக்கு மறந்தது மாதிரி ஆகும், கண்கள் மூடின நிலைமையில. அப்போ அவங்களோட நீங்க இருந்த சந்தோஷமான தருணங்களை யோசிக்கும் போது உங்க மனசு இன்னும் கொஞ்சம் சந்தோஷத்துக்குள்ள போகும். இப்படி போகிற அந்த நேரம் நீங்க என்ன எழுதணும் அதை அப்படியே யோசிச்சுட்டு நன்றி சொல்லிட்டு கண்களை திறந்து இப்ப நீங்க எழுதும் போது எந்த ஒரு சத்தமோ சவுண்டோ உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடிய இல்லாத நிலைமையில மைண்ட் வந்து ரொம்ப பீஸ் பீஸ்ஃபுல்லா அமைதியா இருக்கிறது மாதிரி இருக்கணும். இப்போ நீங்க அவங்க எனக்கு கால் பண்ணுவாங்க அதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பேரை சொல்லி பேரை எழுதிட்டு நன்றி அப்படின்னு சொல்லுங்க. யார் உங்களுக்கு கால் பண்ணுவாங்களோ கண்டிப்பா எனக்கு அவங்க கால் பண்ணுவாங்க, அவங்க நேம் நன்றி அப்படின்னு சொல்லி நீங்க எழுதணும். எழுதிட்டு அதை அப்படியே மூடி வச்சிருங்க. இன்னொன்னு என்னன்னா, நீங்க அதை வந்து முடிச்ச பிறகு இதுக்குள்ள ரிசல்ட் எப்ப வரும் எப்ப வரும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்க கூடாது. நிறைய பேர் பண்ற வேலை என்ன அப்படின்னா, ஒன்னை செய்துட்டு உடனே அந்த ரிசல்ட்டுக்காக காத்து இருக்கிறது. அப்படிங்கும் போது அந்த உணர்வுகள், அந்த பாசிட்டிவான உணர்வுகள் நெகட்டிவா மாற தொடங்கும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. நீங்க அப்படி உங்களுக்குள்ளத மட்டும் நீங்க எழுதிட்டு அமைதியா உட்காருங்க. அமைதியா உங்க கடமையில கவனத்தை செலுத்த தொடங்கிருங்க. நெக்ஸ்ட் நாள் எப்பவுமே இருக்கிற மாதிரி நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். கண்டிப்பா சொல்றேன், டுவெல் இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மேக்சிமம் அதுக்குள்ள கண்டிப்பா அவங்க கால் பண்ண கால் கால் பண்ணுவாங்க. உங்க உணர்வுகள் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்கள நேசிச்சீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க அன்பா வச்சீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு உணர்வு பூர்வமா நீங்க அந்த வார்த்தைகளை எழுதுனீங்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்க உங்ககிட்ட கால் பண்ணி பேச தொடங்குவாங்க. அதனால ஒருத்தவங்க கால் பண்ணல அப்படின்னு சொல்லி மட்டும் யோசிச்சு கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. உங்களை தேடி அவங்க வந்து கால் பண்ணுவாங்க. நீங்க தேடி போக தேவையே கிடையாது. யார் உங்களை கால் பண்ண நினைச்சீங்களோ அவங்களே கால் பண்ணுவாங்க. இன்னொன்னு என்னன்னா, நீங்க இப்படி பண்ற இந்த விஷயங்களை யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க அடுத்தவங்ககிட்ட சொல்லும் போது அவங்க உங்ககிட்ட இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லி ஒரு நெகட்டிவான ஒரு தாட்டோட பேசுனாங்கன்னா உங்க மனசுக்குள்ள அந்த நெகட்டிவ் திங்கிங் வந்துன்னா கண்டிப்பா நடக்காது. கண்டிப்பா நிச்சயம் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நம்பி செயல்பட்டா மட்டும்தான் நடக்கும். அதே போல இந்த டெக்னிக் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி வேற ஏதாவது ஒரு டெக்னிக் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. இதை மட்டும் நீங்க பின்பற்றி இதுக்கு மேல மட்டும் நீங்க நம்பிக்கை வச்சு நீங்க ஒவ்வொரு நாளும் எழுதும் போது கண்டிப்பா அவங்க கண்டிப்பா நிச்சயமா அவங்க உங்களுக்கு கால் பண்ணி பேச தொடங்குவாங்க. அதனால யார் வந்து உங்களை அவங்க தேடி உங்ககிட்ட வந்து கால் பண்ணாலும் நீங்க என்னன்னா இதை எழுதிட்டு இன்னொரு விஷயமும் யோசிக்கணும். அவங்க நிச்சயமா எனக்கு கால் பண்ணி பேசுவாங்க, அவங்க நான் அவங்க எனக்கு கால் பண்ணா நான் என்னெல்லாம் பேசணும் அப்படிங்கிறதையும் நீங்க கண்களை மூடி அதையும் யோசித்து வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு, நான் இன்னைக்கு நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்து நல்ல பொசிஷன்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க அவங்ககிட்ட சொல்லணும்னு விரும்பினாலும் நீங்க அவங்க கால் பண்ணா இது இதெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி நீங்க மனசுக்குள்ள ஆசைப்பட்டிருப்பீங்க தானே, அதையெல்லாம் மனசுக்குள்ள நீ ஒரு இமேஜ் மாதிரி உண்மையா நடக்கிறது மாதிரி உணர்வு பூர்வமா அதை யோசிக்கும் போதும் கண்டிப்பா அவங்க கால் பண்ணும்போது நீங்க இதெல்லாம் உங்க மனசுல எதெல்லாம் யோசித்து அவங்க கால் பண்ணா பேசணும்னு நினைச்சு ஆசைப்பட்டு வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் பேசுவீங்க. கண்டிப்பா இது நடக்கும். உங்க உண்மையான நம்பிக்கை இருந்தால். நம்பிக்கை இல்லாம நீங்க இதை செய்தீங்கன்னா கண்டிப்பா நடக்காது. நம்பிக்கையோட இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நிச்சயத்தோட நீங்க செய்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த மெத்தடை நீங்க யூஸ் பண்ணும்போது அவங்க உங்களுக்கு call பண்ணி பேச தொடங்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனா எந்த ஒரு பாண்டிங் இல்லை, ஏன்னா அவங்ககிட்ட பேசினதே இல்லை, ஆஹ் எந்த ஒரு பாண்டிங் எங்களுக்குள்ள இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிற அந்த நபரை நீங்க நினைச்சு இதை எழுதுனீங்கன்னா நடக்காது. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க அவங்ககிட்ட பேசியிருக்கணும், அவங்க கிட்ட பாண்டிங்ல இருந்திருக்கணும். இப்படி இருந்தா கண்டிப்பா இந்த மெத்தட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகும். நான் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஹைப் பட்டனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Bye, see you.